இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜீவசமாதி திருமயிலை சிவஞான நடராஜ சுவாமிகள் சித்தர் ஐயாவுடைய குரு பூஜை இன்றைக்கி இது எங்கே இருக்குனாக்கா சென்னையில் பெரம்பூர் என்ற பகுதிக்கு பக்கத்தில் திருவிகா நகர் என்ற இடத்துல இருக்குது இது எப்படி வரணுனாக்கா பேரிஸ்லேருந்து வரணுனாக்கா ஃபார்ட்டி டூ டூ ஃபார்ட்டி டூ எங்கே இறங்குன்னாக்கா குளத்தூரில் இறங்கலாம் அப்புறம் தேர்ட்டி எயிட் சி எட்டு பி திருவிக்கா நகர் பகுதிக்கு வருது இந்த ரோடு திருவிக்கா நகர் பகுதியிலேருந்து வருது இந்த ரோடு வந்து கொளத்தூர்லேருந்து வருது இது இதுக்கு ஆப்போசிட்டில் ஆர்சி பில்டிங் இருக்கு சென்னை பெரம்பூர் கொளத்தூர் டான்பஸ்கோ பள்ளி அருகில் செல்லியம்மன் கோயில் பின்பக்கம் சித்தர் திருமலை திருமயிலை சாமிகள் ஜீவ சமாதி தேங்க்ஸ் ஃபார் வீடியோ டு டாக்டர் விக்னேஷ் நல்லோர் நினைத்த நடைபெறுக நல்லோர் நினைத்த நம்பருக இனியெல்லாம் நன்மையே நல்லா நன்மையே மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் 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 நல்லோர் நினைத்த நலம்பெறுக அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டு அன்னதானம் புவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைட் பெட்வீன் லெவன் தேர்ட்டி ஏஎம் டு டுவெல் நூன் வெரி அஸ்பீசியஸ் டைம் இட் ட்ரெண்ட்ஸ் கர்மஸ் அண்ட் சரோஸ் ப்ளீஸ் ஃபாலோ திஸ் ஷேர் இட் லைக் இட் 땡க் யூ சப்ஸ்கிரைப் மீ இனியெல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ ஈ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னா போதும் நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஆ ஊ ஈ ஓ ஏ இம் எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபலி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஆரம தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டுமெண்ட் என்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சோபாக்கியம் தரும் ஹோமத்ரீயம் சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி ஒளி பயிற்சி கர்மவெளியில நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி சித்தருடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் சித்தஸ் பிளஸிங்ஸ் லையர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை in யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு உங்களுக்காக இருபத்தி மணி நேரமும் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்